வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். எந்த ஒரு இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் சரி, அதை இயக்கிக்கிட்டு இருக்க சக்திகள் என்னென்ன, அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு ஒரு டூல் கிட் மாதிரி நாம உருவாக்க போறோம். இதை வச்சு உங்க இண்டஸ்ட்ரியோட ஃபியூச்சரை நீங்க ரொம்ப தெளிவா கணிக்க முடியும்.
உண்மையை சொல்லணும்னா இண்டஸ்ட்ரியில நடக்கிற மாற்றங்கள், புதுசா வர ட்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ட்ராக் பண்றது சில சமயம் ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஒரு பெரிய புயல்ல மாட்டின மாதிரி இருக்கும். எங்க ஆரம்பிக்கிறது, எதை கவனிக்கிறதுனே தெரியாம ஒரு குழப்பம் வரும் இல்லையா?
ஆனா என்ன நடக்குதுன்னு தெளிவா புரிஞ்சுக்க உங்ககிட்ட ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஃப்ரேம் ஒர்க் இருந்தா எப்படி இருக்கும்? இந்த விளக்கத்துல நாம அப்படி ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை தான் பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, நம்மளோட மொத டூல் என்னன்னா தற்போதைய சூழலை புரிஞ்சுக்கிறது தான். அதாவது இப்போ நாம எங்க நிக்கிறோம், நம்மள சுத்தி என்ன நடக்குதுன்னு ஒரு கிளியரான பிக்சர் எடுக்கிறது.
பாருங்க, ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்குமே அது முன்னாடி தள்ளிட்டு போறதுக்குன்னு சில சக்திகள் இருக்கும். இதை தான் நாம growth டிரைவர்ஸ்னு சொல்றோம். இதுதான் புதுசு புதுசா வாய்ப்புகளை உருவாக்குது. உதாரணத்துக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சர் அதிகமானதால ஆன்லைன் கொலாபரேஷன் சாஃப்ட்வேர்களுக்கான தேவை பயங்கரமா ஏறுச்சு. உங்க மார்க்கெட்ல இந்த மாதிரி டிரைவர்ஸ் என்னென்னு நீங்க முதல்ல கண்டுபிடிக்கணும்.
எந்த ஒரு வளர்ச்சியிலையுமே ஒரு சுவாரஸ்யமான இழுபறி இருக்கும். ஒரு பக்கம் குரோத்தை சப்போர்ட் பண்ற விஷயங்கள் இருக்கும், இன்னொரு பக்கம் போட்டி, அரசாங்க கட்டுப்பாடுகள்னு அதை தடுக்கிற தடைகளும் இருக்கும். இந்த ரெண்டு பக்கத்தையும் நாம சரியா புரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியம். ஆக இங்க முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, உங்க மார்க்கெட்டோட அன்றாட நிலவரத்தை தீர்மானிக்கிற முக்கியமான ட்ரெண்ட்ஸ் என்னென்னு கண்டுபிடிக்கிறது தான். அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸா இருக்கலாம், இல்ல சஸ்டைனபிலிட்டின்னு சொல்லப்படுற நிலைத்தன்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா கூட இருக்கலாம். இதெல்லாம் தான் இப்போதைய மார்க்கெட்டோட அடித்தளம். சரி, வாங்க அடுத்த பகுதிக்கு போலாம். ஒரே ராத்திரியில மொத்த ரூல்ஸையும் மாத்தக்கூடிய வெளிப்புற சக்திகளை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
முதல்ல ஒரு டிஸ்ரப்டர் அப்படின்னா என்னன்னு நாம வரையறுக்கலாம். அது சும்மா ஒரு புது டூல் கிடையாதுங்க. அது மொத்த ஆட்டத்தையுமே மாத்தக்கூடிய ஒரு விஷயம். யோசிச்சு பாருங்க, டிஜிட்டல் கேமரா வந்தப்போ அது எப்படி ஃபிலிம் கேமரா இண்டஸ்ட்ரியே மொத்தமா காலி பண்ணுச்சோ அந்த மாதிரி.
எந்த ஒரு புது டெக்னாலஜியுமே ஒரே நாள்ல எல்லார்கிட்டயும் போயிடாது. அது ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா தான் பரவும், சில ஸ்டேஜஸை தாண்டி. இந்த ரிப்பிள் எஃபெக்டை நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா வரப்போற மாற்றத்துக்கு நம்ம சீக்கிரமே தயாராகிடலாம்.
இது மட்டும் இல்ல, நீங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸையும் சரியா மேப் பண்ணணும். உலக அளவுல இருக்கிற சட்டங்களுக்கும் நம்ம உள்ளூர்ல இருக்கிற சட்டங்களுக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம்.
ஓகே, இப்போ நாம மக்கள் மேல கவனம் செலுத்தலாம். ஏன்னா கடைசில பாத்தீங்கன்னா எல்லா ட்ரெண்டுக்கு பின்னாலேயும் மனுஷங்களோட பழக்க வழக்கம் தான் இருக்கு.
இந்த இடத்துல தான் நீங்க உங்க கஸ்டமர்ஸை நல்லா கவனிக்கணும். இப்போ இருக்க ஜென்சி தலைமுறைக்கு என்ன வேணும், ஒரு பேபி பூமர் தலைமுறைக்கு என்ன வேணும், இது ரெண்டுக்கும் நடுவுல பெரிய வித்தியாசம் இருக்கா? இதை கண்டுபிடிக்கிறது உங்க பிசினஸ் ஸ்ட்ராட்டஜிக்கு ரொம்ப உதவும்.
உங்க போட்டியாளர்கள் இந்த கஸ்டமர் மாற்றங்களுக்கு எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. அவங்க கொண்டு வர்ற புது பிசினஸ் மாடல்ஸ் மார்க்கெட் எந்த திசையில போகுதுன்னு நமக்கு காட்டுற ஒரு முக்கியமான சிக்னலா இருக்கலாம்.
சரி, நாம இது வரைக்கும் நிகழ்காலத்தை நல்லா அனலைஸ் பண்ணிட்டோம். நம்ம டூல் கிட்ல இருக்கிற கடைசி டூல் என்னன்னா, இந்த அறிவை வச்சுக்கிட்டு ஃபியூச்சரை எப்படி பார்க்கறதுங்கிறது தான்.
இது உங்க இண்டஸ்ட்ரி அடுத்த 3ல இருந்து 5 வருஷத்துல எப்படி மாறப்போகுதுன்னு ஒரு படமாவே உங்க கண்ணு முன்னாடி காட்டிடும். இதனால எதிர்காலம்ங்கிறது ஏதோ ஒரு கற்பனை மாதிரி இல்லாம இன்னும் கொஞ்சம் உறுதியானதா தெரியும்.
இந்த கணிப்புகளை வச்சு யாரு முன்னாடியே செயல்படுறாங்களோ அவங்களுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். நாம இங்க ஒரு உண்மையான அட்வான்டேஜ் எடுக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கோம்.
ஆக நாம ஒரு முக்கியமான கேள்வியோட முடிக்கிறோம். இந்த ஃப்ரேம்வொர்க் வெறும் ஒரு விளக்கம் மட்டும் இல்ல, இது உங்களுக்கான ஒரு பர்சனல் ஸ்ட்ராட்டஜி பிளான். எந்த ட்ரெண்ட்ஸ் உங்க ஃபியூச்சரை மாத்த போகுது, அத நீங்க எப்படி பயன்படுத்திக்க போறீங்க, யோசிச்சு பாருங்க.